இந்த ஆவியானவரை குறித்து கர்த்தருடைய வேதம் இங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை தான். ஒரு ரெண்டு ரெண்டு விஷயத்தை கோரிலேட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதுல முக்கியமா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவி. ஹல்லேலூயா. இந்த பைபிள்ல நீங்க எல்லா வசனத்தையும் பார்க்கும்போது இந்த அறிவும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் ஒன்னாவே சேர்ந்து வரதை நீங்க பார்க்கலாம். பார்க்கலாமா? ஆமாம், கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம் வருதா? இப்படி எல்லாவற்றையும் ஏன் பயமும் ஞானமும் இப்படி சேர்ந்து சேர்ந்து, பயமும் அறிவும் இப்படி சேர்ந்து சேர்ந்து ஒரு பேக்கேஜா வருது அப்படின்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினால ஒரு பெரிய நன்மையான மேன்மையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நம்மளால அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு பெரிய கதவு நமக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தாலும் நம்ம ரொம்ப நாளா அந்த கதவு போய் அடிச்சு அடிச்சு ஜபிப்போம். ஆமா தானே? ஏசப்பா இந்த ஒரு விஷயத்துல எனக்கு ஒரு ஒரு வாசல் திறக்கப்பட்டு கேட்கிறோமா? ஒரு கதவு திறக்கப்பட்டு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமாக, எவ்வளவு அலங்கரிக்கப்பட்ட, நல்ல கைவேலைகளால செய்யப்பட்ட எவ்வளவு பெரிய கதவா இருந்தாலும் அதுக்கு சாவி என்னமோ திம்மா துண்டுதான். எஸ் ஆர் நோ? எத்தனை பேர் சொல்லுவீங்க சின்ன சாவி? ஆமா தானேங்க? அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய பெரிய கதவுகளை திறக்கிறதற்காக கர்த்தர் வைத்திருக்கிற ஆஸ் ஆசீர்வாதங்களை ஆப்ரேட் ஆகிறதுக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நிறைய சாவிகள் இந்த பைபிள்ல இருக்கு. ஆமென். இந்த சாவியை கரெக்டா எடுத்து நீங்க அந்த வாசல்ல போட்டீங்கன்னா, அந்த கதவுக்குள்ள வைத்தீங்கன்னா நிச்சயமா அந்த கதவு சுலபமா திறக்கும். ஆமென். இன்னைக்கு சுலபமா திறக்காம கதவை போய் அடிச்சு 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 உடைக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. நீங்க பார்த்துருக்கிறீங்களா? எத்தனை பேர் நீங்க கொஞ்சம் சீரியஸா இருக்கிறீங்க இன்னைக்கு காலையில எல்லாரும்? அதனால நான் உங்களுக்கு ஒரு சொல்றேன். இந்த அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், பார்த்துருக்கிறீங்களா? நான் நான் டிவி பார்த்த காலத்துலேருந்தே அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வருது. இப்போ எப்படி வருதுன்னு தெரியல. ஆனால் நான் பார்த்த காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த உங்கள் டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கோம்? மெச்சாரிட்டி எல்லாருமே பார்த்துருப்போம். அப்போ என்ன நடக்கும்னா, அதில் அந்த கேள்வி கேட்குற லேடி இல்லைன்னா அந்த கேள்வி கேட்குற நபர் எப்படி வருவாங்கன்னா, ஒரு நாலஞ்சு பேர் கூட ஏதோ ஒன்று இருக்கும், அந்த அம்மா அதை உடைச்சிட்டு தான் வரும். ஏன் அது கதவை திறந்து வர பார்த்துருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் ஆ அப்படின்னு நீங்கள் பல்லு வெள்ள கத்தணுன்னு அது எங்கே இருக்கோனே தெரியாது. டப்பான்னு கதவை உடைக்கும், இதை உடைக்கும், ஏதாவது ஒன்று உடைச்சிட்டு வந்து உங்கள் டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும். ஆமா தானே? பார்த்துருக்கீங்களா? நான் நினைப்பேன், இது எதுக்கு உடைச்சிட்டு வருது, இது கதவை திறந்துட்டே வரலாம்ல. அது வந்து என்னன்னா ஒரு எஃபெக்ட். இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில அப்படிதான் வரும்னு நினைக்கிறோம். அப்படியே டபார் ஆண்டவரே என்று அழைத்த உடனே அப்படியே டபார்னு கேப்ரியலும் மிகாவேலும் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து நம்ம கதவுகளை உடைச்சிட்டு உலகத்தார் சொல்ற சொல்றபடி கூரையை பிச்சுட்டு தான் ஆண்டவர் என்ன கடவுள் வந்து போடுவாருன்ற மாதிரி. அந்த மாதிரிலாம் ஆசீர்வாதங்கள் பைபிள்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பைபிள்ல ஒரு பிளெஸ்ஸிங்கை ரிசீவ் பண்ணோம்னா அந்த பைபிள்ல சொன்ன அந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்ணாதான் ஆசீர்வாதம். அல்லேலூயா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வேதம் தெரியாதவர்கள் கூட வேதத்தில் இருக்கிற அந்த கட்டளைகளை கீழ்ப்படிஞ்சு அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. பார்த்திருக்கீங்களா? தேவனை தெரியாதவங்க, தேவன் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஆனா உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்ற வார்த்தையை இயேசுவ தெரியாது, ஆனா உண்மையா இருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா அப்படிப்பட்டவங்களை? எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? இயேசு அவங்களுக்கு தெரியாது, ஆனா உண்மையா இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க மனசாட்சியின்படி உண்மையா இருப்பாங்க. கர்த்தர் அவர்களை பரிபூர்ணமா ஆசீர்வதிச்சிருப்பார். ஆமென். அங்க என்னன்னா அவங்களுக்கு இயேசுவை தெரியாது, ஆனா இயேசுவின் வார்த்தையை அறியாமல் கை கொண்டால் கூட அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் வாசல் திறக்கப்படும் என்று சொன்னால், இயேசுவை அறிந்த நம்ம கையில எவ்வளவு சாவி தெரியுமா? சாவி கொத்த நம்ம கையில கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாம் மகாராணிங்க, மகாராஜாக்கள். ஆமென். இந்த வேதம் ஒரு சாவி கொத்து. அல்லேலூயா. இதுல எல்லா சாவியும் உங்க வாழ்க்கையில எந்த கதவு திறக்கனாலும் இதுக்குள்ள சாவி இருக்கு. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இந்த பிரச்சனை எல்லாம் யாருக்குமே வந்ததில்லை சிஸ்டர் அப்படிலாம் நீங்க சொல்லவே முடியாது. உங்களை விட டெரர் பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு அசால்ட்டா இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஆமென். அவங்க வாழ்க்கையில எப்படி அந்த பிரச்சனைகளை மேற்கொண்டாங்க? With the principle of Bible. Hallelujah. இந்த வேதம் சொல்லுகிற அப்படிதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது ஒரு பெரிய சாவி. நீங்க பைபிள்ல யாத்திராகம புத்தகத்துல ரெண்டு பெண்களை பார்ப்பீங்க, சிப்போராள் பூவாள். பார்த்திருக்கீங்களா? அந்த அந்த மக்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ராஜாவிடத்திலிருந்து ஒரு கட்டளை வருது. என்ன? ஆண் பிள்ளைகளை கொலை செய்யணும். ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தருக்கு பயந்ததுனாலே அவர்கள் அதை செய்யவில்லை. ஆமென். அதுக்கு என்ன? அதுதான் அவங்களுக்கு தெரியும். அவங்க என்னன்னா கர்த்தருக்கு பயந்து ராஜாவின் கட்டளையை அவங்க என்ன பண்ணாங்க? மீறினாங்க. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அதனாலே கர்த்தர் அந்த மருத்துவச்சிகளுடைய குடும்பங்களை என்ன பண்ணாரா? சத்தமா சொல்லுங்க, தழைக்க பண்ணினார். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்களேன், தழைக்க பண்ணினார். என் குடும்பத்தை கர்த்தர் தழைக்க பண்ணுவார். அல்லேலூயா. என் குடும்பத்தை கர்த்தர் தழைக்க பண்ணுவார். அதுக்கு என்னங்க சாவி? என் குடும்பம் தழைத்து, என் குடும்பம் வளர்ந்து, என் குடும்பம் பூத்து, என் குடும்பம் கனி தரணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? ஒரே சாவிதான், கர்த்தருக்கு பயந்து கிரியை செய்யணும். அல்லேலூயா. அதான் சீக்ரெட், அதான் கீ. இந்த கீயை நீங்க போட்டாலே உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன பண்ணும்? புறப்பட்டு வர. எத்தனை பேர் நம்புறீங்க? தேவனுக்கு பயப்படுகிற பயம் கொண்டு வருகிற மேன்மைகள் ரொம்ப பெருசு. சம்டைம்ஸ் நமக்கு முன்பாக சில ஆப்ஷன்ஸ் வைக்கப்படும், மனுஷருக்கா தேவனுக்கா.
ஆமென். அப்படி எத்தனை பேர் உங்க லைஃப்ல ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க? அப்படியே நெருக்கமா இருக்கும், தேவனுக்கு கீழ்ப்படுகிறதா மனுஷங்களுக்கு பிரியமா நடந்துக்கிறதா. இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கு முன்பாக நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்கிறத தெரிந்து கொண்டீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்துகிற விதத்தை மனுஷர்கள் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. என் லைஃப்ல நான் நிறைய இட நிறைய நாட்கள்ல, நிறைய நேரங்கள்ல, நிறைய சூழ்நிலைகள் எனக்கு முன்பாக தேவனா மனுஷனா அப்படின்னு நிறைய வந்திருக்கு. ஆமென். அந்த டைம் அந்த டிசிஷன் எடுக்கும்போது ரொம்ப வலிக்கும். ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏசு கிறிஸ்து என்னை ஃபாலோ பண்ணி வாங்க அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரா? என்னை பின்பற்றி வர விரும்புகிறவன் என்னெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கணும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் நமக்கு போதும். ஆமா தானே? Faith is enough to receive blessing. ஆனா இயேசுவை நான் ஃபாலோ பண்ணணும்னா அதுக்கு நிறைய பிரைஸ் நான் கொடுக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க? ஆமா. கர்த்தர் இதை சொல்லிக்கிட்டே வராரு. என்ன சொல்றாரு? என்னை ஃபாலோ பண்ண நீங்க விரும்பினீங்கன்னா நீ இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆண்டவர் ஒரு உவமைகளை, ரெண்டு சம்பவத்தை முக்கியமா அந்த எடுத்து சொல்றாரு. என்ன சம்பவம் அப்படின்னா, முதலாவது ஒருவன் ஒரு பில்டிங்கை ஒரு பில்டிங் ஒருத்தர் கட்டுறாரு அப்படின்னா அந்த பில்டிங்கை கட்டுவதற்கு முன்பாக அவர் என்ன செய்வார்? பொதுவாக உட்கார்ந்து இவ்வளோ ஆகும், இவ்வளோ ஆகும், இவ்வளோ யோசிப்போமா? செங்கல் இவ்வளோ, சிமெண்ட் இப்போ எவ்வளோ, அட்லீஸ்ட் நமக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக தெரியாது. எப்பவுமே ஒரு பில்டிங்கை கட்டினா கொஞ்சம் கூட ஆகிடும். ஆமா தானேங்க? ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட ஆகிடும். ஆனாலுமே ஒரு ஓவரால் எவ்வளோ ஆகும் நம்ம என்ன பண்ணுவோம்? உட்காந்து கணக்கு போடுவோம். ஆன்றதை சொல்றாரு. ரெண்டாவது சொல்றாரு, ஒரு ராஜா யுத்தத்துக்கு போனாருன்னா அந்த ராஜா யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட எவ்வளவு எதிரி எப்படி இருக்கிறாரு, எதிரியுடைய பலம் என்ன, எதிரியுடைய பலவீனம் என்ன, நம்ம போனா எதிரியை ஜெயிக்கலாமா இல்ல போய் சரண்டர் ஆயிடலாமா, அப்படியெல்லாம் ராஜா ஆலோசனைக்காரர். இப்ப ஏன் இதை சொல்றாரு ஆண்டவர், ஏன் இதை சொல்றாரு அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவனை தேவனை பின்பற்றுவதற்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து அதுக்கான சில காஸ்ட் லிஸ்ட்டை போடணும். ஹல்லேலூயா. கர்த்தரை பின்பற்றணும்னா சில இழப்புகளை நம்ம வாழ்க்கையில சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஹல்லேலூயா. அது என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல காஸ்ட் ஆஃப் ஃபாலோயிங் ஜீசஸ்ன்னு இருக்கு இங்கிலீஷ்ல. ஆனா தமிழ் ரொம்ப அழகா இருக்கு. விலைன்னு இல்லை, விலை கிரயம். ஹல்லேலூயா. டைரக்டா அங்க விலை கிரயம்ன்ற வார்த்தை இல்லைனாலும் தமிழாக்கம் எப்படி இருக்கும்னா, விலை செலு கிறிஸ்துவை ஃபாலோ பண்றதுக்கு நம்ம நிறைய விலை கிரயத்தை செலுத்தணும். ஆமென். சில நேரங்கள்ல அந்த விலை அந்த விலை கிரயம் சில உறவுகளா இருக்கலாம். சில நேரங்கள்ல அந்த விலைக்கிரயம் சில நம்முடைய ஆசைகளா இருக்கலாம். சில நேரங்கள்ல அந்த விலைக்கிரயம் நம்மை மீறின சில காரியங்களா இருக்கலாம். ஆமென். ஆனா நான் சொல்றேன், நீங்க செலுத்துகிற அந்த விலை ஒரு பெரிய கிரயம்.
ஆமென். அதுக்கு ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்காக ஒருவன் தன் தாயாவது தகப்பனாவது சகோதரனையாவது சகோதரியாவது வீட்டையாவது நிலத்தையாவது எதை விட்டாலும் அதற்கு கர்த்தர் கொடுக்கிற ரிப்பீட் ஆண்டு கொடுக்கிற அந்த கிரயத்துக்கு கர்த்தர் கொடுக்கிற மறு என்ன தெரியுமா? திருப்பி கொடுக்கிற ஒரு ஆன்சர் நூறு மடங்கு பலன் இந்த பூமியில. அல்லேலூயா. பிளஸ் மறுமையில் நித்திய ஜீவன். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய நன்மை நம்ம ஆண்டவர், எவ்வளோ பெரிய தேவன். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க வாழ்க்கையில கிறிஸ்துவை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது சில இழப்புகளை நீங்க சந்திச்சீங்கன்னா கர்த்தருக்குள்ள அதை லாபமா எண்ணுங்க. ஆமென், ஆமென். ஏன் தெரியுமா? நான் செலுத்தினது விலை அல்ல, விலை கிரயம். ஹல்லேலூயா. நீங்க அதுக்கான பலனை ரிட்டர்ன்ஸ் அதை நான் சொல்றேன் வேதத்துல. ஒரு பெண்ணுடைய கர்த்தருக்கு பயப்படுற பயம், பூவாளுடைய பயம், பூவாளுடைய குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. முழு குடும்பமும் கர்த்தருக்கு பயப்படுற சில சூழ்நிலைமைகள் இருக்கா. சில டைம்ல நம்ம வாசிச்சோம், நம்ம குடும்பங்கள்ல எல்லாம் கொஞ்சம் எடுத்து நிதானிச்சு பார்த்தா கணவன்மார்கள் கர்த்தருக்கு பயப்படுவாங்க, மனைவிகள் அந்த அளவுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க, ஒத்துழைக்க மாட்டாங்க கணவர்களுக்கு. சில இடத்துல மனைவிகள் கர்த்தருக்கு நல்லா பயப்படுவாங்க, தேவனுக்கு பயந்து காரியங்களை செய்யணும். ஆனா கணவன்மார்கள் சில வேலைகளை என்ன பண்ண மாட்டாங்க, ஒத்துழைக்க மாட்டாங்க. ஒரு சில இடங்களை பார்த்தா பெற்றோர்கள் நல்லா இருப்பாங்க, ஆனா பிள்ளைகள் ஒத்துழைக்க மாட்டாங்க. நிறைய இடத்துல இப்ப நான் பாக்குறது பிள்ளைகள் நல்லா இருக்காங்க, பெற்றோர் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. பிள்ளை போய் உட்காந்து ஜெபம் பண்ண, ஹே சும்மா ஜபிச்சுட்டே இருக்க, போய் உட்காந்து படி அப்படின்னு சொல்ற பெற்றோர், கிறிஸ்தவ பெற்றோர்கள் வந்துட்டாங்க. ஆமென், ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? கண்டிப்பா படிக்கணும். படிக்கணும்ன்றது ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனா படிப்பை காட்டிலும் கர்த்தரை முதலாவது தேடணும். ஃபர்ஸ்ட் அதுதான் தேடணும். அதுக்கு பின்னாடி எல்லாம் நாய்க்குட்டி மாதிரி வாலாட்டிட்டு வந்துகிட்டே இருக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கையில எனக்கு கற்றுக் கொடுத்த என்னுடைய தாயிலிருந்து நாங்க கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை ஃபாலோ பண்றதுனால எல்லாமே எங்களை ஃபாலோ பண்ணி வருது. நீங்க போய் போராட வேணாம், நீங்க போய் பெருசா எதையும் பண்ண வேண்டாம், உண்மை உத்தமா கர்த்தரை ஃபாலோ பண்ணுங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிற ஒரு அபிஷேகத்தினுடைய ஒரு டைமென்ஷன் என்ன அப்படின்னா ஞானமும் அறிவும். ஹல்லேலூயா. இந்த ஞானம் அறிவு இது எல்லாத்துக்கும் நமக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு சில டிஃபரன்ஷியேஷன். இப்ப ஞா அறிவு என்றால் என்னன்னா, நம்ம ஒன்றை படிச்சோ இல்லை ஒன்றை பார்த்தோ இல்லை ஒன்றை அனுபவித்தோ எடுத்து ஸ்டோர் பண்ற இன்ஃபர்மேஷன். ஓகே ஓகேங்களா? இந்த ஞானம் என்பது என்னன்னா, நம்ம ஸ்டோர் பண்ண இன்ஃபர்மேஷனை நம்ம நாளுக்கு நாள் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்றது, அப்ளை பண்றது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கத்தியை எப்படி யூஸ் பண்ணணும், தெரியுமா தெரியாதா? ஆனா கத்தியை எதுக்காக யூஸ் பண்ணணுன்றது விஸ்டம். கத்தியை யூஸ் பண்ற விதம் எனக்கு தெரியும் சிஸ்டர், எனக்கு கார் ஓட்ட தெரியும். எத்தனை பேர் கார் ஓட்டுவீங்க இங்க? கார் ஓட்டுறது அம்மா கை தூக்குறாங்க அங்க பாருங்க.
ஓகே, கார் ஓட்டுறதுல நம்ம முதல்ல ட்ரைனிங் டிரைவிங் ஸ்கூலுக்கெல்லாம் போனோம்னா அவங்க சொல்லி கொடுப்பாங்க. நான்லாம் டிரைவிங் டிரைவிங் ஸ்கூல் போகும்போது என்னடா ரொம்ப ஈஸியாக இருக்கே, இப்படி திருப்பினா இப்படி திரும்புதே, இப்படி திருப்பினா இப்படி திரும்புதே. நான் கொஞ்சம் லைட்டாக போனாலே போகுது. பார்த்தா அந்த பக்கம் டிரைவர் கற்றுக் கொடுக்குற ஒரு காலு கீழே ஒன்று, ஆக்சுவலி அவர் தான் ஓட்டிட்டு இருந்திருக்காரு. நான் சும்மா நின்று என்ன பண்ணிட்டு இருந்திருக்கேன். ஆனால் எனக்குள்ள நான் இவ்வளோ ஈஸியாக கார் கற்றுக்கிட்டோமே அப்படின்னு எனக்குள்ள ஒரு நினப்பு. நம்ம லைஃப்லயும் அப்படிதான், நல்லா போகுதே, அங்கே பார்த்தா பக்கத்துல ஏசப்பா உட்காந்து நமக்காக என்ன பண்ணிட்டு இருப்பாரு, சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமா, கார் ஓட்டு சொல்லி கொடுக்கும்போது எல்லாம் ஈஸியா இருக்கும். சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டும் போது நல்லா இருக்கும். திடீர்னு அவரெல்லாம் இல்லாம லைசன்ஸ் எல்லாம் கூட வாங்கிருவோம். ஆனா அதுக்கப்புறம் நம்மளை ஓட்ட சொல்லும் போது நமக்கு ஒரு ஆமா தானேங்க, எந்த இடத்துல பார்த்து ஓட்டணும், எந்த இடத்துல சைடு லெஃப்ட் ரைட்டு முன்னாடி பின்னாடி எல்லாம் பார்க்கணும். ஆமா தானே, நம்ம நல்லா போனாலும் குறுக்க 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 வருவாங்க. இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமா, அது என்னதான்னு தெரியாது. என் ஹஸ்பண்ட் சொல்வார், நம்முடைய ஹார்ன் கேக்குதா இல்லையா, கேட்கா ஆன்னு அழுத்திட்டு போனா கூட அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இதுல என்ன பியூட்டி தெரியுமா, இப்படி திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா பார்த்தா திட்டுவாங்கல்ல, இந்த பக்கம் போனா அப்படி போவாங்க. அப்படி ஒரு என்ன சொல்றது, கார் ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டது ஓகே, ஆனா ஒவ்வொரு ரோடும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். அப்படிதானேங்க? அதான் ஞானம். சரியான இடத்துல பிரேக் போடணும், சரியான இடத்துல ஆக்சிலேட்டர் தெரியுது, சரியான இடத்துல திருப்பணும். இதுதான் ஞானம். இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஞானம் எவ்வளவு மேன்மையான விஷயம்னா அதை எல்லாரும் கேட்டு வாங்கணும். சொல்லி கையை உயர்த்தி சொல்லுங்களேன், கேட்டு வாங்கணும். பிறக்கும் போதே சில பேர் ஞானியா பிறக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பயங்கர ஐக்கியூ. அதெல்லாம் வந்து இன்டெலெக்சுவல் விஸ்டம், அது வந்து உலகத்து உலக ஞானம் என்று நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஆனா தேவ ஞானம் என்பது நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்கணும்.